First class flight mutton கறி.
ஃப்ளைட்லேயும் ஃபஸ்ட் கிளாஸில் ட்ராவல் பண்ணுறவங்க மட்டும்தான் இந்த மட்டன் கொடுப்பாங்க.
செம்ம தரேன், நான் மிரட்டிட்டாங்கண்ணா ரெண்டு பேரும். ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸ் தானா?
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் இவ்வளோ நாள் தரையில் சமைச்சு தான் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு பறக்கிறதுல சமைக்க போகிறோம். அதாவது
ஃப்ளைட்டில் சமைக்க போகிறீங்களா?
பிளேட்லேயே சமைக்க போகிறோம்.
ஏன் மேலே போய் சமைக்கிறாங்களா? கீழே இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க, டிஸ்டர்பன்ஸாக இருக்கு அவருக்கு, அதனால மேலே போய் சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்கண்ணா.
ஓ,
என்ன ஃப்ளைட் லெவலில் ஏறிட்டீங்க, என்ன விஷயம்?
போகணும்னு ஆசைப்பட்டாருண்ணா.
இன்னைக்கு ரொம்ப காஸ்ட்லியான மட்டன் கறி ஒன்று எடுத்துக்கிறோங்க.
ஓகே,
இது வந்து எங்கே கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளைட்லேயும் ஃபஸ்ட் கிளாஸில் ட்ராவல் பண்ணுறவங்க மட்டும்தான் இந்த மட்டன் கொடுப்பாங்க.
அப்படியா?
ஆமாம், இல்லை ஏன்னா நாடு விட்டு நாடு போகிறாங்க பார்த்தீங்களா, கடல் கடந்து போகிறவங்களுக்கு மதிய உணவு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஒயிட் புலாவ், அந்த புலாவுக்கு வந்து இந்த மட்டன் தான் போகும்.
கறிக்கடை அங்கேயும் வச்சுருக்காங்களா?
இது யார் ப்ரிப்பேர் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளைட் சர்வீஸ்ன்னு தனியாக வச்சுருப்பாங்க. ஃப்ளைட் கிச்சன் ஒவ்வொரு ஃப்ளைட்டுக்கு தனியாக கான்ட்ராக்ட் எடுத்திருப்பாங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார் ஹோட்டல் கேட்டகரியில் இருக்கிறவங்க தான் அந்த கான்ட்ராக்ட் எடுப்பாங்களே. ஸோ அந்த மாதிரி ஒரு உயர்தரமான இன்றைக்கி மட்டன் கறி தான் மக்களுக்கு நம்ம காட்ட போகிறோம்.
ஹோட்டல்ஸ்லாம் அது கிடைக்காதுங்களா?
இல்லை ஹோட்டல் மெத்தட் தாங்க. இருந்தாலும் ஃப்ளைட்டில் போகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்லேயே ஃபுட்டு இன்க்ளூடட் வந்துடும். அந்த ஃபுட்டில் வந்து அவங்க சாப்பிட்றாங்களோ சாப்பிட்லையோ அந்த லஞ்சில் அவங்களுக்கு போயிடுவது. மட்டன் கறி இந்த மாதிரி ஸ்டைலில் தான் பண்ணுவாங்க.
ட்ராவலுக்கு ஏற்ற மாதிரி அது இருக்குமா அந்த ஃபுட்டு?
கண்டிப்பாக அது வந்து கரெக்டாக டைமிங்க்கு ஏற்ற மாதிரி அது ப்ரிசர்வ் பண்ணி வைப்பாங்க. கரெக்டாக ஹாட் பாக்ஸ்லேயே போகும். ஹாட் பாக்ஸு ஃப்ளைட்டில் வைப்பாங்க. அங்கே ஃப்ளைட்டில் வந்து பேண்ட்ரின்னு ஒரு இடம் இருக்கும். அந்த பேண்ட்ரியில் இதெல்லாம் சர்வ் பண்ணி வைப்பாங்க. அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி லஞ்ச் டைமுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம சீட்டுக்கு வரும்.
எந்த ஃபுட்டாக இருந்தாலும் 4 மணி நேரம் தானா?
குட்டா?
ஆமாண்ணா.
அதுக்கப்புறம்
வித்தியாசமான மசாலா போட்டு ஒரு மசாலா வதக்கணும், அதை வதக்கி அரைக்கணும். அதுதான் முக்கியமான மசாலானா இந்த ஃபஸ்ட் கிளாஸ்க்கு. அதனால தான் இன்றைக்கி நம்ம தலைப்பு ஃபஸ்ட் கிளாஸ் ஃப்ளைட் மட்டன் கறின்னு நம்ம எடுத்திருக்கோம்.
ஃபஸ்ட் கிளாஸில் போக தான் முடியல. ஃபஸ்ட் கிளாஸில் கொடுக்குற புட்டையாவது நம்ம சாப்பிடலாம். வாங்க பார்க்கலாம்.
நீ லாஸ்ட் பெஞ்சிலே உட்காந்துருந்தா எப்படி ஃபர்ஸ்ட் கிளாஸில் போவேன்?
ஃபஸ்ட் கிளாஸ் மட்டன் கறிக்கு தேவையான பொருள் பார்க்குறோம். செக்கெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு அரவை, விதை நீக்கிய காஞ்சி மிளகாய், கிராம்பு, பட்டை, ஏலக்காய், மிளகு, சோம்பு, சீரகம், உப்புத்தூள், முழுமல்லி, மல்லி இலை, கருவேப்பிலை, தேங்காய் பூ, மஞ்சள் பொடி, கசகசா, காஷ்மீரி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், ஏலாட்டு கறி.
அவ்வளோதான் ஆண்டி.
ஆண்டியா?
ஆமாண்ணா, ஏன்னா வீட்டில் அவங்களும் சமைப்பாங்கண்ணா.
என்ன ஆண்டின்றான்?
அதானே, என்ன மட்டன் கறி ஆண்டிங்கிற என்னடா?
ஆண்டிங்க தான் வீட்டில் அதிகமாக சமைப்பாங்க.
பாதி வீட்டில் ஆம்பளைங்க தான் சமைக்கிறாங்க.
எங்க நீங்கள் வேலைக்கு போனால் நீங்கள் எங்கே சமைக்க போகிறீங்க? நீங்கள் வேலைக்கு போகல, அதனால அவங்க நீங்கள் சமைக்கிறீங்க.
நல்ல இளம் ஆட்டுக்கறி கழுவி எடுக்க போகிறோண்ணா. ரொம்ப கழுவக்கூடாதுண்ணா, நல்லா லைட்டாக கழுவிக்கணும்.
ரொம்ப கறி குறைஞ்சிருமா என்ன?
கறி குறையாதுடா தம்பி, கறியுடைய அந்த மனம்
என்ன
அலசுடா.
அவ்வளோதான்.
அள்ளி போடுங்க ஆண்டி.
நான் உனக்கு ஆண்டியாடா தம்பி?
இல்லை ஆண்டி ஞாபகத்தில் சொன்னேன்.
நான் இப்போ மசாலா ஒன்று வறுக்க போகிறோம். அதுக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். செக்கெண்ணெய். 1 கிலோ கறிக்கு வந்து இப்போ நம்ம அளவு சொல்லிட்டு வரோம்னா அதில் வந்து 100 கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய். அடுத்து பார்த்தோம்னா ஒரு 5 கிராம்பு, 5 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, 1 ஸ்பூன் மிளகு,
இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு முழு மல்லி, 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம்,
1 டேபிள் ஸ்பூன் சோம்பு,
ஒரு 4லேருந்து 5 வரமிளகாய் விதை எடுத்தது,
இது எடுத்த மிளகாய்.
1/4 கிலோ சின்ன வெங்காயம், 1/4 கிலோ பெரிய வெங்காயம்,
இந்த வியாபாரிக்கும் பாதிக்கப்படாதுன்னு ரெண்டுத்தையும் ஒன்றா போடுறீங்களா?
ஒன்றுக்கும் ஒரு சுவை இருக்குடா.
ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம்.
ஒரு 50 கிராம் அளவுக்கு கசகசா.
ரெண்டுங்கோ
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள்.
நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு காஷ்மீரி தூள் 1 டேபிள் ஸ்பூன்.
அது சமையல் இதில் முடிச்சுட்டாங்கண்ணா.
அப்படியே கறியை போட்டு சாப்பிடுவோமா?
அப்படியே போட்டு நல்லா வேக வச்சு அப்படியே வந்து சாப்பிட்லாண்ணா. அது யாராவது மனிதன்லாம் இப்படி தானே சாப்பிட்ருப்பான், இதே கிடச்சிருக்காது அவங்களுக்குலாம். அவ்வளோதாண்ணா. இப்போ மசாலா எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படியே ஆற வச்சு நல்லா அரைச்சிக்கின்னு வரோம்.
நம்ம இன்றைக்கி எடுத்துக்கிறது உணவு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோட ட்ரெடிஷ்னல் மட்டன் கறி. ஸோ அதனால் சென்றாயன் கேட்ட மாதிரி இதுக்கான நம்ம இந்தியாவோட மசாலா எல்லாமே சேர்த்து தான், அதுதான் அவங்களுக்கு மனமே. ஏன்னா ஃபாரினர்ஸ் அதிகமாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ ஒரு நாடு விட்டு நாடு போகும்போது இந்தியாவிலேருந்து லண்டன் போகுது, லண்டன்லேருந்து இந்தியா வருதுன்னா அந்த பாரம்பரிய உணவு தான் அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா இந்த மட்டன் கறி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்.
மசாலாவை நல்லா அரைச்சி நைஸாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ உருளியை வச்சு 100 கிராம் அளவில் எண்ணெய் ஊற்றிருக்கோண்ணா.
நம்ம 200 கிராம் ஊற்றிருக்கோம் தம்பி.
நம்ம
நம்ம அளவு சொல்கிறது 1 கிலோவுக்கு.
ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சோம்புங்க.
ஒரு 3 பச்சை மிளகாயை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கணும்.
இது கூடயே ஒரு அரை கைப்பிடி அளவு ஆர்டிஎக்ஸுங்க.
கருவேப்பிலை போடுறீங்களா?
அது
50 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு.
இது கூடயே வெட்டி அலசி வச்ச மட்டனை சேர்த்துக்கிறோங்க. வேக்காடு எதுவுமே காட்டாமல் டைரெக்டாக மசாலாலே தான் இது வேக போகுது.
இஞ்சி பூண்டோட சேர்ந்து ஆட்டுக்கறியும் அப்படியே சும்மா இளமையாக இருக்குது.
இவ்வளோ நேரம் ஆண்டி ஆண்டினா அப்புறம் இப்போ இளமையை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்.
அது இல்லைண்ணா, சமையலை பற்றி தெரியும்னு சொல்ல வந்தேனா?
என்னங்கய்யா
அவன் வேற மாதிரி அவன்.
வேற மாதிரி.
1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் நம்ம மசாலாலேயே இருக்குது, இதுலேயும் சேர்த்துக்கிறோம்.
1.5 டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள்,
இனி மிளகாய் தூள். ஐயா, இப்போ இந்த ஆட்டுக்கறி வந்து இதுலேயே நல்லா வெந்துருங்களா?
வேகணும்.
வேக வைக்கணும்.
வேக வைக்கணும்.
இதுலேயே தண்ணி வரும், அதுலேருந்து அப்படியே வந்துடும்.
அது இதிலே வேக வேக தான் சுவையே அதிகம்.
நேராக தெரியாது.
வறுத்து அரைச்சா நம்ம இந்தியன் ட்ரெடிஷ்னல் மசாலா எல்லா பொருளும் நம்ம சேர்த்துருக்குறோம். இதுதான் இந்த மட்டன் கறிக்கு சுவையும் கொடுக்கக்கூடியது, பேரும் கொடுக்கக்கூடியது.
மசாலாவை ஏற்றுங்க, இப்போ இறக்கக்கூடாது, ஏற்றுங்க.
இதிலே இப்போ மட்டனு நம்ம வெந்து வரணும். இல்லையா? சென்றாயன் கேட்டாப்புல ஒரே மாதிரி இருக்குது, ஒரே மசாலாவே அரைக்கிறீங்கன்னு. நம்ம இந்தியாவுக்கே ஒரு பாரம்பரியம், நம்ம சமையலில் வந்து ஒரு சவுத் இந்தியாவில் பக்காவாக நிற்கிறதுக்கு காரணமே இந்தியா லெவல்லே நம்ம மசாலா பேசப்படுற காரணம் நம்ம பயன்படுத்துகிற மசாலா பொருட்கள் தான். இந்த பட்டை, கிராம்பு, இலை, ஏலக்காய் இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கேரளா சைட்லேருந்து கிடைக்கக்கூடியது. இதை தான் வந்து இந்தியன் மசாலாவே. இதை ட்ரை மசாலாவும் சொல்லலாம், பவுடர் மசாலாவும் சொல்லலாம். இதை வச்சு தான் எல்லா சமையலுமே பண்ணி ஆகணும். அதில் மாற்றமே பண்ண முடியாது நம்மளால்.
மசாலா தண்ணி
இந்த மசாலாலாம் போட்டு சாப்பிட்ணும் அப்படின்னா தான் இந்தியன் மசாலாவுக்கு ஒரு
ம்
பெருமை.
பெருமை.
பெருமைன்னு சொல்ல வரேன்.
ம்
ஆனால் இதெல்லாம் ஓகே தான் சொல்கிறதெல்லாம். ஆனால் பிராண்டடு ஃபிக்ஸடு எல்லாமே வெளியில் தான்
நீங்கள் வெளிநாட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணாமல் ஏன் உள்நாட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணுறீங்க?
ஒன்லி தமிழ்.
ஃபாரின் ஃபுட்டை நம்ம ஈஸியாக பண்ணிடலாம் ஐயா, ரொம்ப ஈஸி, ரொம்ப எளிமையாக கற்றுக்கலாம். 2 வாட்டி பார்த்துட்டாலே நம்ம கண்ணில் பார்த்தாலும் 3 வாட்டி பண்ணிவிடுவோம்.
அது அரவை கடைங்க.
ஆனால் நம்ம உணவை அவங்க எத்தனை வாட்டி பார்த்தாலும் அது செய்யும் போது ஃபெயிலியர் தான் ஆகும்.
சரி, கிதிக்குதானா?
மசாலா வாசனை வந்து கொண்டு இருக்கிறது.
மசாலா வாசனையும் போய்கின்னு இருக்குது, பச்சை வாசனை. இந்த நேரத்தில்
சூப்பராக இருக்குதா?
இப்போ தேவையான அளவு தூளுப்பு சேர்த்துடணும். தூளுப்பு போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வெந்துச்சுன்னா அந்த மசாலா ஃபுல்லாகவே கறி வந்து எடுத்துக்கும்.
கறியை சென்றாக எடுத்துக்க மாட்டான்ல, உப்பு தானே எடுத்து.
ம்
எடுக்கிறேன்.
புகை வந்துடுச்சு, ஃப்ளைட் கிளம்பிச்சா இல்லையா?
லைட்லாம் எப்பயோ ஏறிடுச்சியா.
புகை அமுக்கிடுவோம். நான்
இப்போ பனி மேகமூட்டத்தில் போயிட்டுருக்குறோம் பாருங்க, ஒரே மூட்டமாக இருக்குது பாருங்க.
இன்னும் புகையாக வருது.
நம்ம வருது பாருங்க, இந்த மட்டனில் மட்டும்தான் இந்த ஜோஷ் நம்ம இந்த அளவில் பார்க்க முடியும். அந்த அந்த ஃபேட், அந்த கொழுப்பு தண்ணி தான் இதுக்கு டேஸ்ட்டே. அந்த எண்ணெயோடு சேர்ந்து வரும். எண்ணெய், மட்டனுடைய கொழுப்பு, இது எல்லாம் சேர்ந்து ஒன்று கூடி ஒரு மட்டனுக்கு தனி சுவையே கொடுக்கும்.
அரை வேக்காடுலேருந்தே வர ஆரம்பிச்சிடணும். மீதி அரை வேக்காட்டுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம்.
சமையலை விட்டு இந்த பக்கம் வரீங்க?
நம்ம தோட்டத்தில் அவரைக்காய் போட்டிருக்கோம். அவரைக்காய் அறுவடை செய்ய போகிறோம்.
இப்போ தானே பூத்துருக்கு. ஓ, கீழ் வாட்டமாக தொங்குதா தெரில, பறிச்சிருங்க.
இங்கே பாருங்க, ஒரு வீட்டுக்கு சாப்பிட்லாம். இதில் பார்த்தோம்னா நம்மள்ட்ட இருக்கிற எல்லா செடிக்குமே இந்த உரம் மற்ற இதெல்லாம் எதுவுமே போடுறது கிடையாதுண்ணா. நல்லா இந்த மண் வளத்துலேயே, இயற்கையான மண் வளத்துலேயே விளைய வச்சுருக்கோம். அதில் பறிச்சது தான் இந்த அவரைக்காய். இன்னும் ஏகப்பட்ட செடி இருக்குது.
இது முடிக்கி நல்லா வந்திருக்குங்க. இப்போ வந்து நாங்கள் மல்லித்தலையை சேர்த்துக்க போகிறோம்.
நம்மளுடைய ஃபஸ்ட் கிளாஸ் மட்டன் கறி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொத்தமல்லி போட்டு முடிச்சுக்க போகிறோங்க.
Final touch.
மறுபடியும் தொட மாட்டீங்களா?
இது இந்த சமையல் இதோட முடியுது.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏர்போர்ட் மட்டன் கறி ரெடினா. ஃப்ளைட் ஏறினவங்களுக்கு மட்டும்தானா? பஸ்ஸில் போனவங்களுக்குலாம் கிடையாது.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃப்ளைட் மட்டன் கறி தயார்.
சாப்பிட்டு ருசியை பார்த்துருவோமா?
கிரேவியை பார்த்தாலே தெரியுதுங்களா ஐயா?
இல்லை வெக்கப்படுறீங்க எல்லோரும், வேறு புதுசாக சாப்பிட்ற மாதிரி
சமைச்சு சமைச்சு வர சாப்பிடல இன்னும்.
ரெகுலராக அந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சியை பார்த்தாலே தெரியுது பாருங்க. காரஞ்சாரமாக
மசாலா தானே எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாக தெரியுது.
அந்த மட்டன் ஆயிலோட.
சூப்பராக இருக்குது. ஃப்ளைட்டில் போகும்போது இந்த மாதிரி தான் சூடாக சாப்பிடுவாங்களா?
ஆமாம், அவங்களுக்குன்னு ஒரு பாக்ஸ் இருக்கும், லஞ்ச் பாக்ஸ்னு இருக்கும். அதில் கொஞ்சம் சேலடு, கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, கொஞ்சம் ரைஸு, ஒரு சப்பாத்தி, ஒரு டாலு, இந்த மாதிரி மட்டன் கறி, இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டோட ஒன்று போகும். அவங்க சாப்பிட்றாங்க சாப்பிடல, அந்த டிக்கெட் புக் பண்ணாலே அவங்களுக்கு அந்த மீல் உண்டு.
ஃபஸ்ட் கிளாஸ் தானா, சும்மா தரமாக இருக்குது. இது வரைக்கும் நான் கூட ஃப்ளைட்டில் போகும்போது எனக்கு இந்த மாதிரிலாம் கொடுக்கல. கூல்ட்ரிங்க்ஸு, பன்னு ஒரு ஒரு ஏன்னா கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். ஆனால் இது செம்மையாக சூப்பராக இருக்குது.
எக்கனாமிக்கில் போயிருப்பா தம்பி.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டில் போகணும்.
ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டில் போகணும், எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, அடுத்த டைம் போகிறேன். செம்ம தரேன், நான் மிரட்டிட்டாங்கண்ணா ரெண்டு பேரும்.
கறியை வறுத்துட்டு திருப்பி அந்த வானலில் போட்டு சோத்து போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ஓ, அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
செம்ம இருக்குது.
பிரித்து மேயிறீங்க.
தரமாக இருக்குண்ணா.
கறியில் மசாலா ஆரம்பத்துலேருந்து நல்லா ஊறி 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 இந்த கறியில் இந்த குழம்பு டேஸ்ட் அப்படியே மொத்த கறிக்கும் இறங்கியிருக்குண்ணா. இன்னொன்று பார்த்தோம்னா நல்லா தக்காளி சேர்க்கல. எதுக்காக தக்காளி சேர்க்கலன்னு பார்த்தோம்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும்.
தக்காளி, தயிர், இந்த கிரேவி. ஏன்னா இந்த ஃப்ளைட்டில் வந்து ஒரு கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகிற ஃபுட்டு இது, அதனால ஸ்பாயில் ஆகிடக்கூடாதுன்றதால இந்த மட்டன் கறியில் தக்காளியும் இருக்காது, தயிரும் இருக்காது.
சோறே இல்லைங்க.
சும்மா மசாலா சும்மா அட்டகாசமாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குண்ணா. தரம் தரம் தான், சும்மா சரியான சுவை.
நீங்கள் கோழிக்கறி விருப்பப்பட்டீங்கன்னா கோழிக்கறி சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கறியெல்லாம் விருப்பப்படுறீங்களோ அந்த கறியெல்லாம் சேர்த்துக்கலாம்னா. ரெண்டாவது பார்த்தோம்னா சீக்கிரம் கெட்டு போகாத காரணம் என்னன்னு பார்த்தோம்னா எல்லாத்தையுமே எண்ணெயில் வதக்கிடுவோம். வதக்கிட்டாலும் சீக்கிரமாக கெட்டு போகாது.
First class, second class, third class, எந்த கிளாஸாக இருந்தாலும் சரி தான், கிளாஸாக பக்கா மாசாக பண்ணுவோம். நீங்கள் பண்ண வேண்டியதில் katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.
ஹாய்.